பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் 70% எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். அல்ட்ரா டியூரா ஃபிளேம்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
சேலம் பெத்தநாயக்கன்பாளையம் வடுகத்தம்பட்டியில் Anbumani மற்றும் Ramadoss ஆதரவு பாமகவினர் ஆயுதங்கள் கொண்டு மோதிக்கொண்டனர். எம்எல்ஏ அருள் முன்பு இந்த தாக்குதல் நடந்தது. Ramadoss ஆதரவு சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் நடராஜன் புகார் அளித்தார். Anbumani ஆதரவு பாமக மாவட்ட செயலாளர் ஜெயபிரகாஷ் உட்பட 20 பேர் மீது வழக்கு பதிவாகி 7 பேர் கைதாகினர். ஆத்தூர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சேலம் சிறையில் அடைக்கப்பட்டனர். எம்எல்ஏ அருள் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் மீது Anbumani ஆதரவாளர் ராஜேஷ், அவரது தாய் பத்மா புகார் கொடுத்தனர். அருள், நடராஜன் உட்பட 52 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதேபோல் மோதலில் காயமடைந்த Anbumani ஆதரவாளர் செந்தில்குமார் அளித்த புகாரில் எம்எல்ஏ அருள் உள்ளிட்ட 9 பேர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவாகியுள்ளது.